Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொத்தப்பல் வந்து புழுக்கள்லாம் பிடிச்சிருச்சு, ஈர் வந்து வீக்கமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரெமடியை, ஹோம் ரெமடியை வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இதை வந்து நீங்கள் கலந்து பேஸ்ட்டோட விளக்குனீங்க அப்படின்னா இருந்த இடம் தெரியாமல் போயிடும் பல் வலி. அது மட்டும் இல்லைங்க, நிரந்தரமாக உங்களுக்கு பல்வலி வந்து குணமாகணும், அடுத்தடுத்து சொத்தப்பல் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ரெமடியை வந்து சூப்பராக ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பல்வலி வந்து உடனே வந்து சரியாகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வீட்டு வைத்தியம்தான். அது மட்டும் இல்லைங்க, இது வைத்தியம் சின்னதாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு வந்து பல்வலி நின்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். 1 வீக் வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு சொத்தப்பல் பிரச்சனையே வந்து வராது. இதுக்கு இப்போ தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இடிக்கல் எல்லார் வீட்லேயும் இருக்கும், இதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த பூண்டு வந்து ஒரு 4-5 பூண்டு வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஹெவியாக தான் எடுக்கணும். நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் அந்த மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 3-4 பூண்டு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சொத்தப்பல் இந்த புழுவெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு வெளியே வந்துடும். அதே மாதிரி கடுகடுன்னு ஒரு வலி இருக்கும், அந்த வலியை வந்து உடனே நிப்பாட்டும். அந்த அளவுக்கு ஒரு செம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறோம். இதை வந்து நல்லா தட்டிக்கோங்க. ஏன்னா தட்டினா தான் இது வந்து நல்லா அந்த ஒரு எசன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். பூண்டை இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு தட்டி எடுத்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு இது கூடவே இன்னும் 2 முக்கியமான ஒரு பொருள் போட போகிறோம். அந்த பொருள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த புழுக்கள் எல்லாம் பல்லில் இருந்துச்சு, அந்த வெடுக்கு வெடுக்குன்னு ஒரு வலி வந்து இருக்குது அப்படின்னா அந்த வலியை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய பொருள் தான் அது. ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு வந்து நீங்கள் கிராம்பு எண்ணெயாக இருந்தாலும் சரி, இந்த கிராம்பை நுணுக்கி வச்சாலும் சரி, பற்களில் இருக்கிற புழுக்கள் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் உங்களுக்கு வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, வலி வந்து வைக்கிறப்ப கொஞ்சம் ஹெவியாக இருந்தாலும் உடனே அந்த வலி உள்ளே இருக்கிற புழுக்களெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வலியை வந்து தாராளமாக நிறுத்தி கொடுக்கும். இது சூப்பரான ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு வீட்டு வைத்தியம் தான் இது. இப்போது இந்த பூண்டோட இந்த 5 கிராம்பையும் நம்ம உள்ளே சேர்த்து இதையும் நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால தான் நான் இடிகளில் வந்து இடிக்கிறேன். உங்களுக்கு இதில் இல்லை அப்படின்னா அம்மியில் கூட நீங்கள் வச்சு நுணுக்கி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன மிக்சி ஜார் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் போட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ அந்த கிராம்பு நல்லாவே வந்து பொடி ஆகணும். நல்லா நுணுக்கி பாருங்கள், இந்த மாதிரி வந்து பொடி ஆயிடணும். அந்த அளவுக்கு வந்து இது நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா இடிச்சாச்சு. அடுத்ததாக இதில் முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகு அதே அளவுக்கு நீங்கள் எடுக்கணும். ஒரு 5 மிளகு கிராம்பு எடுத்தீங்கன்னா அதே அளவுக்கு 5 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. மிளகு நாளடைவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காரத்தன்மை உள்ளே இருக்கிறதுனால அந்த சீல் வடிதல், வீக்கம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ப்ரெஸ்ஸு வந்து இடிச்சிருச்சுன்னா அந்த ஈர்கள்லாம் வந்து வீக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த சலம் கட்டின மாதிரி இருக்கும் மேலேயெல்லாம், அந்த ஜலமெல்லாம் வந்து வெளியே எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த மிளகு வந்து நல்லாவே உங்களுக்கு வேலை செய்யும். அதனால தான் இந்த மிளகை வந்து நம்ம சேர்க்குறோம். இந்த மிளகு வந்து 5ஐயும் இதே கூட போட்டு நம்ம வந்து இதையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஈஸியான ஒரு பாட்டி வைத்தியம் கூட சொல்லலாங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து சிம்பிளாக வீட்டு வைத்தியத்திலே பல்வலி வந்து ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு வந்து புழுக்கள் அந்த மாதிரிலாம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இன்றைக்கி வந்து நிறைய ரெமடிகள் சொன்னாலும் அதை பயன்படுத்தும் முறை நம்மளுக்கு நேரம் டைம்லாம் இருக்கிறதில்ல. இதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் நீங்கள் நம்ம ரெடி பண்ண வச்சதை யூஸ் பண்ணாலே போதும். எப்போவுமே நம்ம பல் துலக்கிறதுக்கு டைம் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் இதை நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் காரத்தன்மை இல்லாமல் நீட்டான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து அடுப்பில் வைக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையும் இதில் கலந்துக்கலாம். மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து இடித்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த மிளகு கிராம்பு எல்லாமே நல்லா இடிபட்டுருச்சு. இந்த மாதிரி வந்து இடிபடணும். இடிபட்டதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியதாக ஒரு முக்கியமான பொருள். இதில் வந்து நான் 2 வகை சொல்கிறேன். உங்களுக்கு எந்த வகை வந்து வீட்டில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான செக்கெண்ணெய் தான் நம்ம எடுக்கணும், தேங்காய். ஏன்னா இதை வந்து நம்ம வாயில் நல்லா யூஸ் பண்ணுறதுனால சுத்தமான தேங்காய் செக்கில் ஆட்டின எண்ணெயாக எடுத்துட்டிங்க அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி மரச்செக்கு தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ஆயில் எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம வாயில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இல்லைக்கா எனக்கு தேங்காய் வந்து பிடிக்காதுன்னு சொன்னீங்க அப்படின்னா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருக்கும் இல்லையா, அந்த ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டில் ஏதோ ஒரு ஆயில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் அதிகமாக எனக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு புண்ணு அதிகமாக இருக்குது, சொத்தப்பல் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை ரெடி பண்ணி நீங்கள் அதிகமாக வைக்கணும்னா இன்னும் கூட கொஞ்சம் பொருள் அதிகமாக சேர்த்துட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கூட ரெடி பண்ணி வச்சுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் மறுபடியும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 2 ஸ்பூன் அல்லது ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இந்த தேங்காய் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே பெஸ்ட்டு தான்.
ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பாருங்கள், ஒரு 25 மில்லி அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு மணமாக மரச்செக்கு எண்ணெய் வாங்கினீங்கனாவே அது நல்ல வாய்க்கும் யூஸும் ஓகே, அதே மாதிரி எண்ணெயும் நல்லா சுத்தமாக இருக்கும். அதனால தான் நான் மரச்செக்கு எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இப்போ சிம்மில் வச்சு இந்த ஆயிலை நல்லா காய்ச்சி நம்ம எடுக்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூண்டோட எஃபெக்ட்டும் கிராம்பு, அதுக்கடுத்து அந்த மிளகு 3 எஃபெக்ட்டும் வந்து அந்த ஆயிலை நல்லா வந்து இறங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம அதை ரெடி பண்ணணும். அதனால் ரொம்பவுமே சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிம்மில் வச்சு ரெடி பண்ணி ஒரு 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எப்படி பொரியுது பாருங்கள் அந்த பூண்டு இதெல்லாம் நல்லா வந்து பாருங்கள், நுரை வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்லா காய்ச்சணும். இதில் நீங்கள் பாத்திரத்தில் வைக்க முடியல அப்படின்னா ஒரு கரண்டியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பெரிய கரண்டியாக பார்த்துட்டு இந்த கரண்டியில் கூட நீங்கள் இதை ரெடி பண்ணலாம். ஆனால் கம்பல்சரி வந்து இந்த எண்ணெயில் நம்ம போட்ட பொருளெல்லாம் நல்லா செவந்து வரணும். உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தா நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த பொருள் வந்து நம்ம போட்டதெல்லாம் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் தனியாக இருக்கும், இது வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராம்போட மிளகு அந்த பூண்டு எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த காரத்தன்மை வந்து ஆயிலை வந்து நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட பொருளெல்லாம் நல்லா செவந்து வருது பாருங்கள். ஆயில் வந்து ரெடி ஆயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த செவந்து வர்ற ஒரு ஆப்ஷன் தான். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்ல ஒரு மணமாக அந்த கிராம்போட வாசனை. ஆல்ரெடி வந்து கிராம்பு வந்து சொத்தப்பல்லில் நீங்கள் பக்கத்தில் அந்த பொடியை கொண்டு போனாலே புழுக்கள் வந்து வெளியே வந்துடும். அந்தளவுக்கு எஃபெக்ட் வந்து கிராம்பு. இப்போது நம்ம அந்த மூணுமே எஃபெக்ட்டு, பூண்டு இது எல்லாமே அந்த ஜலம் வலி எல்லாத்தையுமே கொண்டு வர பொருள் தான் பூண்டு மிளகு. இப்போது இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும் பொருள் நல்லா கருகி பாருங்கள் செவந்து வந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சு. இப்போது இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நம்ம ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது எப்படி வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதை கொஞ்சம் நம்ம ஆற விட்டுருவோம். இப்போது நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஆயில் பாருங்கள் நல்லா ஒரு கலரிங்காக இருக்குது. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும்.
அவ்வளோதான், நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. எல்லா பொருளுமே வந்து நல்லா அங்கே பாருங்கள் செவந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தேவைப்படாது, இது எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து கலரிங் எப்படி மாறி இருக்கு பாருங்கள். நல்லா சுத்தமாக நம்ம செக்கெண்ணெய் தான் போட்டோம். நம்ம இந்த 3 பொருளும் இதில் சேர்ந்ததுனால இது வந்து நல்ல ஒரு சூப்பரான கலரிங் கொடுத்துருக்கு. இது வந்து உங்களுக்கு ஒரு 2-3 மருத்துவத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். இது என்னென்ன இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சொத்த பல்லுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து க்ளோஸ்அப் எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் யூஸ் பண்ணுறதுனால இந்த பேஸ்ட் எடுத்துக்கேன். நீங்கள் பல்பொடி எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, பல்பொடி தாக்கா நான் யூஸ் பண்ணுவேன்னா நீங்கள் அந்த பல்பொடி எடுத்துக்கலாம். அது எடுத்துகிட்டு இதில் நீங்கள் பல்லுக்கு துலக்கிற அளவுக்கு தேவையான அளவு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பல்பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஏதோ ஒரு சின்ன ஒரு வேஸ்டேஜிலான கப்பில் அந்த மாதிரி காலையில் நேரம் ரெகுலராக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சும்மா ஒரு 2 சொட்டு அல்லது ஒரு 3 சொட்டு இந்த ஆயிலை நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலக்கிறது நீங்கள் கரண்டியெல்லாம் வைக்க வேண்டாம். எந்த பல் துலக்குறீங்களோ அந்த ப்ரஷ்ஷில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் வெறும் ஆயிலை வந்து நீங்கள் எடுத்து வாயில் வைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது கரெக்டாக வராது. வெறும் ஆயிலில் நீங்கள் விலைக்கு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல் துலக்கிற மாதிரியும் இருக்கும். அதோட எஃபெக்ட் நல்லா பல்லில் வந்து எல்லா பல்லுலையும் இறங்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பல் வந்து உங்களுக்கு சொத்தையாகாமல் வந்து பாதுகாத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்ட பேஸ்ட் எல்லாமே நல்லா எண்ணெயில் வந்து மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போது இதை நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ப்ரெஷ்ஷில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் எடுத்துகிட்டு இப்போ சொத்தப்பல் வந்து கடவா பல்ல இருக்குது அப்படின்னா அந்த பல்லில் வந்து லைட்டாக ஒரு 2 நிமிஷம் அழுத்தி வந்து அந்த இடத்துல தேய்ச்சிங்கன்னா அந்த ஆயிலோட அந்த காரம் எல்லாமே உள்ளே இறங்கும். நீங்கள் அந்த இடத்துல மட்டும்தான் தேய்க்கணும் அவசியம் இல்லை. பல்லு விளக்குற மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு 2 நிமிஷம் வந்து விடாமல் நல்லா தேய்ச்சிட்டு உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அப்போ பாருங்கள் நான் தேய்க்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த கிராம்போட சுமல் வந்து வாய் வந்து நிறைய பேர்த்துக்கு பேசுனாங்க அப்படின்னா ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த இது கூட இதுக்கு வராது. நல்ல ஒரு வாடை வராது. வாய் வந்து நல்லா பேசுனாங்கன்னா நல்லா கம கம கமன்னு ஒரு அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா பல்லு வலியெல்லாம் வந்து பறந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி வீக்கமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வீக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேவையில்லாத நீரெல்லாம் வெளியே எடுத்துருவோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ இருங்க, நான் வந்து இது நல்லா இதை கழுவிட்டு உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, கல்லுப்பு போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிறப்போ இதை ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு அந்த தண்ணியில் வாயை வந்து நல்லா கொப்பளிச்சிருங்க. அப்படி கொப்பளிக்கிறப்போ அந்த கிருமிகள் வந்துருக்கு இல்லையா, அது வந்து வெளியே போயிடும். வாய் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாய் வழியாக இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.